வணக்கம் தமிழ் டிப்ஸ் டிவியின் அன்பு நெஞ்சங்களே, இன்று நாம் தொப்பையை குறைப்பதற்கு தண்ணீரை எவ்வாறு பயன்படுத்துவது என்று சொல்லி பார்க்கலாம். ஒரு மனிதனின் உடல் எடையில் மூன்றில் இரண்டு பங்கு அளவுக்கு தண்ணீர் தான் இருக்கின்றது. கொழுப்பு இருக்கும் இடங்களில் தண்ணீர் குறைவாகத்தான் இருக்கும். எனவே பெண்கள் ஐம்பத்தி இரண்டு சதவீத நீரையும் ஆண்கள் அறுபது சதவீத நீரையும் கொண்டிருக்கிறார்கள். அதேவேளை வயதானவர்கள் மற்றும் அதிக உடல் எடை உள்ளவர்களில் தண்ணீரின் அளவு குறைவாகத்தான் காணப்படும். தண்ணீர் உடலில் ஒவ்வொரு பாகமும் சரிவர இயங்கச் செய்ய காரணம். எனவே தேவையான அளவு இருக்கும் வரை உடலினுள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. தொப்பை குறைய வேண்டுமென்றால் தண்ணீரை அதிகம் குடிக்க வேண்டும். தண்ணீர் அதிகம் குடித்தால் நிச்சயம் இரண்டு வாரங்களில் தொப்பை குறையும். எப்படி எனில், தண்ணீர் அதிகம் குடித்தால் அடிக்கடி பசி ஏற்படாமல் இருக்கும். இதனால் உடலில் உள்ள கொழுப்புகளின் சேர்க்கை குறைவதோடு உடலில் தங்கியுள்ள தேவையற்ற நச்சுக்கள் வெளியேறிவிடும். தினமும் போதுமான அளவில் தண்ணீரை பருக வேண்டும். இவ்வாறு அடிக்கடி போதிய இடைவெளியில் தண்ணீரை பருகினால் உடலின் மெட்ரோபாலிசம் அதிகரிப்பதோடு உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறிவிடும். குறைந்தது ஏழு தொடக்கம் எட்டு டம்ளர் நீரை குடிக்க வேண்டும். இவ்வாறு குடிப்பதால் உடல் வறட்சி இல்லாமல் இருக்கும். மேலும் அவ்வப்போது சீரான இடைவெளியில் தண்ணீர் குடித்தால் இதனால் வயிற்றை சுற்றி காணப்படும் வெள்ளியும் குறைந்துவிடும். தண்ணீர் அதிகம் அருந்துவதன் மூலம் எடை குறைய நான் சொல்லும் வழிகளை பின்பற்றுங்கள். காலை எழுந்ததும் பல் துலக்கியவுடன் எந்த சூட்டில் டீ காபி குடிக்கிறீர்களோ அதே அளவில் தண்ணீர் ஒரு டம்ளர் அருந்துங்கள். அப்போது தண்ணீர் குடித்தால் தண்ணீர் இரைப்பை மூலம் இரத்தத்துடன் சீராக சேரும். கட்டின இரத்தம் தண்ணீருடன் இணைந்து பின் லேசாகிவிடும். இரத்த ஓட்டம் சீர்மை ஆகிவிடும். இதய நோய், மூளை இரத்த தடுப்பு நோய் நிகழ்வது தடுக்கப்படும். இது மட்டுமில்லாமல் தேவையற்ற கொழுப்புகள் அனைத்தும் வெளியேறிவிடும். மற்றும் காலை உணவுக்கு முன் குறைந்தது அரை லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். காலை உணவிற்கும் மதிய உணவிற்கும் இடையில் மீண்டும் குறைந்தது ஒரு லிட்டர் தண்ணீரும், மதிய உணவிற்கும் மாலை சிற்றுண்டிக்கும் இடையில் குறைந்தது அரை லிட்டர் தண்ணீரும் உட்கொள்ள வேண்டும். மறுபடியும் இரவு உணவுக்கு முன் ஒரு லிட்டரும் இரவு உணவிற்கு பின் அரை லிட்டருமாக நீர் அருந்த வேண்டும். முடிந்தவரை சற்று சூடான நீரை அருந்துங்கள். ஏனெனில் சூடான நீர் அருந்துவதன் மூலமே அதிகப்படியான கொழுப்புகள் வெளியேற உதவி செய்கின்றது மற்றும் ஜீரண சக்தி அதிகரிக்கின்றது. சரி நேயர்களே, இன்றைய தண்ணீரை பயன்படுத்தி எவ்வாறு தொப்பையை குறைக்கலாம் என்று நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியுடன் சந்திக்கும் வரை தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். தொடர்ந்தும் தமிழ் டிப்ஸ் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.